சமூக மீடியா சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அமெரிக்காவிற்கு பதிலடி கொடுத்த Iran உச்ச தலைவர், மத்திய கிழக்கு பதற்றங்களுக்கு மத்தியில் Iraq இலிருந்து வெளியேறும் அமெரிக்க துருப்புக்கள், ukraine அதிரடி தாக்குதல், அணியாமல் எரியும் ரஷ்யாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம், மனிதன் பாதி மிருகம் பாதி சீனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய இனம், கிம் ஜாங் உன்னை சந்திக்க காத்திருக்கும் ட்ரம்ப், சீனாவை நெருங்கும் பெரும் ஆபத்து, 6 லட்சம் பேரை இடம் மாற்ற உத்தேசம். அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவிற்கு Iran அடிபணியாது என்று ஈரானிய உச்ச தலைவர் அயதுல்லாஹ் அலி கமேனி தெரிவித்துள்ளார். மத நிகழ்வொன்றில் கலந்துரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தம் பலன் தராது. Iran மீது இஸ்ரேல் நடத்திய 12 நாள் தாக்குதலால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடர முடியாது. அணுசக்தி திட்டம் தீர்க்க முடியாத பிரச்சினை என ஈரானிய உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை Iraq இலிருந்து தனது படைகளை உடனடியாக திரும்பப் பெறுவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா துரிதப்படுத்தியுள்ளதாக அரபு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திசையில் ஒருபடியாக ஜெனரல் அசாத் மற்றும் விக்டோரியாவில் உள்ள தனது ராணுவ தளங்களை உடனடியாக திரும்பப் பெற அமெரிக்கா உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. Iraq இலிருந்து தனது படைகளை உடனடியாக திரும்பப் பெறுவதற்கான முயற்சிகளை அமெரிக்கா துரிதப்படுத்தியுள்ளதாக அரபு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த திசையில் ஒருபடியாக ஜெனரல் அசாத் மற்றும் விக்டோரியாவில் உள்ள தனது ராணுவ தளங்களை உடனடியாக திரும்பப் பெற அமெரிக்கா உடனடி நடவடிக்கை எடுத்துள்ளதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அதன்படி அமெரிக்க ராணுவம் தனது உறுப்பினர்களை ஏர்பில், Iraq மற்றும் அண்டை அரபு நாடுகளுக்கு அனுப்ப தொடங்கியுள்ளதாக தொடர்புடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்கர்கள் தங்கள் ஈராக்கிய சகாக்களிடம் தங்கள் பணியாளர்களை திரும்பப் பெறுவதை விரைவுபடுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர் என்று தொடர்புடைய ஊடக நிறுவனம் ஒரு அறிக்கையை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டுள்ளது. இருப்பினும் இந்த முடிவு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்களுக்கு இணங்கவில்லை. மேலும் செப்டம்பர் 2024 அமெரிக்கா Iraq இல் தனது சர்வதேச நடவடிக்கைகளை முடித்துக் கொள்வதாகவும் தனது படைகளை திரும்பப் பெறுவதாகவும் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் ரோஸ்டோவ் மாகாணத்தில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் கடந்த 4 நாட்களாக தீப்பிடித்தெரிந்து வருகின்றது. நோவோஷாக்தின்ஸ்க் நகரில் அமைந்துள்ள இந்த சுத்திகரிப்பு நிலையம் Ukraine ஆல் ட்ரோன் மூலம் தாக்கப்பட்டது. இது தெற்கு ரஷ்யாவின் மிகப்பெரிய சுத்திகரிப்பு நிலையங்களில் ஒன்றாகும். தீ விபத்து தொடர்பான காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. ரோஸ்டோவ் மாகாணத்தின் பொறுப்பு ஆளுநர் ஜூரி ஸ்லியூசர் சுத்திகரிப்பு நிலையத்தில் பணிபுரியும் அனைத்து ஊழியர்களும் பாதுகாப்பாக இருப்பதாக கூறினார். தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க தொடர்ந்து முயற்சித்து வருகின்றனர். இந்த சுத்திகரிப்பு நிலையம் முக்கியமாக எண்ணெய் ஏற்றுமதிக்காகவே செயல்படுகிறது. ரஷ்யாவில் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீதமான தாக்குதல்களை ukraine தீவிரப்படுத்தியுள்ளது. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து நோவோ குய்பிஷெவ், சிஸ்டான், ரியாஷன் மற்றும் வோல்கோகிராட் உள்ளிட்ட பல ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது ukraine பல தாக்குதல்களை நடத்தியுள்ளது.
கடந்த 2006ஆம் ஆண்டு சீனாவின் தென்கிழக்கு பகுதியில் உள்ள ஹூவாலாங்டோக் குகையில் தொல்லியல் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் சுமார் 3 லட்சம் வருடங்களுக்கு முந்தைய மனிதர்களின் எச்சங்கள் கண்டுபிடித்தனர். இதன் மீது நடத்தப்பட்ட சமீபத்திய ஆய்வுகள் புதிய மனித இனம் இருந்ததற்கான ஆதாரமாக தெரிவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பொதுவாக குரங்கிலிருந்து மனிதர்கள் வந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் மனிதர்களாக நாம் ஒருவர் மட்டும் பரிணாமம் அடையவில்லை. நம்முடன் வேறு சில இனங்களும் உருவானது. அவையெல்லாம் காலப்போக்கில் அழிந்து நாம் மட்டும் மனிதனாக தனித்திருக்கின்றோம். இதை விஞ்ஞானிகள் ஆய்வின் மூலம் நிரூபித்திருக்கின்றனர். 2006ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட தொல்லியல் ஆய்வில் 16 மனிதர்களின் மண்டை ஓடுகள், எலும்புக்கூடுகள் கிடைத்தன. இத்தனை நாட்கள் வரை இவை எல்லாவற்றையும் ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் இப்போது அந்த மண்டை ஓடுகளின் பற்களை ஆய்வு செய்திருக்கின்றனர். மொத்தம் 21 மனித பற்களை கண்டுபிடித்தனர். இதன் மீது நடத்தப்பட்ட ஆய்வுகள் மனித பரிமாண வளர்ச்சி இதழில் வெளியாகியுள்ளன. அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, இந்த பற்களுக்கு சொந்தமான மனித இனம் மத்திய பிளிஸ்டோசின் காலத்தில் வாழ்ந்தவை. இன்றைய திகதியிலிருந்து சுமார் 7,81,000 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்திலிருந்து 1,26,000 ஆண்டுகளுக்கு முன்பு வரை நீடித்த புவியியல் காலத்தை தான் மத்திய பிளிஸ்டோசின் காலம் என்று கருதப்படுகிறது. இந்த காலத்தில் தான் ஹோமோ எரெக்டஸ் போன்ற இனங்கள் மறைந்து நவீன மனிதனின் மூதாதையர்களான ஹோமோ கெய்டெல் பெர்கன்சிஸ் மற்றும் நியாண்டர்தால் போன்ற இனங்கள் தோன்றின. ஆனால் இந்த பற்கள் மேலே குறிப்பிட்ட எந்த இனத்துடனும் பொருந்தி போகவில்லை. மற்ற இன மனிதர்களின் பற்களைப் போல இது இல்லை. இது தனித்துவமாக இருக்கின்றது. அதாவது 16 மனித பற்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மண்டை ஓடுகளில் மூன்றாவது கடைவாய்ப்பற்கள் குறிப்பிடத்தக்க அளவில் சிறியதாக உள்ளன. இது நவீன மனிதர்களில் பொதுவாக காணப்படும் ஒரு அம்சம். நமக்கு இப்படித்தான் இருக்கும். ஏனெனில் உணவு பழக்க வழக்க மாற்றங்களுக்கு ஏற்ப தாடை சுருங்கி இருக்கின்றது. ஆனால் கடைவாய்ப்பற்களின் வேர்கள் தடினமாகவும் வலுவாகவும் இருக்கின்றன. இதுதான் விஞ்ஞானிகளை குழப்புகிறது. இது சுமார் 17 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே ஆசியாவிற்கு குடிபெயர்ந்த கோமோ எரெக்டஸ் போன்ற பழமையான மனித இனத்திற்குத்தான் இப்படி இருக்கும். அப்படியெனில் ஒரே இனத்தில் ஒரு பல் நவீன மனிதர்களைப் போலவும் ஒரு பல் பழமையான மனிதர்களைப் போலவும் இருக்கிறது என அர்த்தம். இது எப்படி சாத்தியம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. அப்படியெனில் தமக்கு தெரியாத, தாம் கண்டுபிடிக்காத ஒரு தனி மனித இனம் வாழ்ந்து மறைந்திருக்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். பற்களில் மட்டுமல்லாது தாடை மற்றும் உடல் அமைப்புகளிலும் இந்த முரண்பாடுகள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பான ஆய்வை விஞ்ஞானிகள் தீவிரப்படுத்தியிருக்கின்றனர். இது எப்படி சாத்தியம் என்பதற்கு 3 காரணங்களை ஆய்வாளர்கள் யூகித்துள்ளனர். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னை பொருத்தமான நேரத்தில் சந்திக்க எதிர்பார்த்திருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தென்கொரிய ஜனாதிபதி லீ ஜே மியுங்கை அமெரிக்காவில் சந்தித்து கலந்துரையாடும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடகொரியாவின் கிம் ஜாங் உன்னுடன் ஒரு நல்லுறவு இருப்பதாகவும் அது அப்படியே நீடிக்கும் என தான் நம்புவதாகவும் ட்ரம்ப் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கடந்த முறை கிம் ஜாங் உன்னை சந்தித்த போது முதன்முறையாக ஒரு செய்தியாளர் சந்திப்புக்கு அவரை அழைத்து சென்றதாகவும் ட்ரம்ப் கூறியுள்ளார். நீங்கள் இதற்கு முன்னர் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றுக்கு சென்றதில்லையா என தான் கிம் ஜாங் உன்னிடம் வினவியதாகவும் அவர் இதற்கு இல்லை என பதிலளித்ததாகவும் ட்ரம்ப் நகைச்சுவையாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் வடகொரியா மிகவும் ஆற்றல் மிக்க ஒரு நாடு என கிம் ஜாங் உன்னிடம் கூறியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்போது மீண்டும் அவரை எப்போது சந்திப்பீர்கள் என செய்தியாளர் ஒருவர் வினவிய நிலையில் பொருத்தமான நேரம் வரும்போது சந்திப்பு நடக்கும் என ட்ரம்ப் பதிலளித்துள்ளார்.
வியட்நாம் மற்றும் சீனாவின் ஹனைன் தீவிற்கு அருகே கஜிகி புயல் மிக வேகமாக நெருங்கி வருவதால் இரு நாடுகளும் தீவிர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் கஜிகி புயலின் வீரியம் தீவிரமடைந்து வரும் நிலையில் வியட்நாமில் 6 லட்சம் மக்களை இடமாற்றம் செய்ய அந்த நாட்டு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வெளியான தகவலின்படி வியட்நாமில் 5,86,000 மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு இடமாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளது. மத்திய மாகாணங்களில் புயல் தாக்கம் அதிகமாக இருக்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. நேற்று பகலிற்கு பிறகு மக்கள் வெளியே செல்ல வேண்டாம் என அந்த நாட்டு அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. கடலோர மாகாணங்களில் படகுகள் கடலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வியட்நாம் ஏர்லைன்ஸ் 22 விமானங்களை ரத்து செய்துள்ளது. வியட்ஜெட் நிறுவனமும் விமானங்களை ரத்து மற்றும் தாமதம் செய்துள்ளது. சீனாவின் கடற்கரை சுற்றுலா நகரமான சான்ஜாவில் அனைத்து வணிக நிறுவனங்கள், பாடசாலைகள், கட்டுமான பணிகள் மற்றும் பொது போக்குவரத்து சேவைகள் நிறுத்தப்பட்டுள்ளன. 320 மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. புயலின் வேகம் மணிக்கு 180 கிலோமீட்டர் அதிகரிக்கும் என சீன வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சான்ஜா நகரம் மிக உயர்ந்த எச்சரிக்கை நிலையான சிவப்பு புயல் எச்சரிக்கையை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூக மீடியாவின் உலக செய்தி அறிக்கைகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூக மீடியாவோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.